இதோ மார்கழி முப்பதும் ஒரே சொற்பதமாக அற்புதமாக andal சொல்லிச் சென்றது. 30 பாசுரத்தில் இருந்து பொற்பதமாக 30 வரிகளில் கண்ணனுக்குச் சாற்றுமறை. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் தூயோமாய் வந்து நாம் தூமலர்தூ வித்தொழுது வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாற்றத் துழாய்முடி நாராயணன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் வலானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா செந்தா மரைக்கையால் சீரார் வளையொலிப்ப மெத்தென்ற பஞ்ச.